Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பா கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா உங்களுடைய ஜென்ம சனி விலக போகுது. உங்களுடைய ராசியிலேயே சனி இருந்து உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருந்த சனி உங்களுடைய ராசியை விட்டு விலக போறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு மட்டுமில்ல, ஜோதிட உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு தனித்துவமான ஒரு ஆண்டு. ஏன்னா மூன்று கிரக பயிற்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. முக்கியமான வருட கிரகங்களோட கிரக பயிற்சிகள். சனி பயிற்சி மார்ச் மாத இறுதியிலையும், ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் மே மாதமும் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல கஷ்டங்களை அனுபவித்த எல்லா ராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும்னு தான் கண்டிப்பா சொல்லணும். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கஷ்டங்களை அனுபவிச்ச முதன்மையான ஒரு ராசி எதுனா கும்ப ராசி தான். ஏன்னா சனி உங்களுக்கு ஜென்ம சனியா உங்களுடைய ராசியில அமர்ந்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று ராசிக்காரர்களையும் ஒரு வழி பண்ணிட்டார். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பாதிச்சிங்க. சதய நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுதும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்பட போகுது. ஏன்னா ஜென்ம சனிங்கிறது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். இதுதான் சனி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு காலம்னு வச்சுக்கோங்க, ஜென்ம சனியும் அஷ்டம சனியும். அதனால இனிமே உங்களுக்கு ஜென்ம சனியோ அஷ்டம சனியோ வர்றதுக்கு வெகு காலங்கள் இருக்கின்றன. அதனால நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இனிமே அனுபவிக்க போறீங்க. சனி உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு போறார், பாத சனியா போறார். அதனால கும்பராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் இனிமே விலக போகுது. முழுசும் கஷ்டம் தீர்ந்துடுமா? சனி பெயர்ச்சி நடந்த உடனே எல்லா கஷ்டமும் விலகிடுமா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா சனி வந்து மெதுவா நகர்ற ஒரு கிரகம். அவர் மெது மெதுவாதான் உங்களுடைய ராசியை விட்டு விலகிட்டு இருப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பக்கத்துலதான் பயிற்சி ஆனா கூட உங்களுடைய ராசியை விட்டு மெது மெதுவாதான் விலகிறார். அது போலதான் உங்களுடைய துன்பங்களும் மெது மெதுவாக தான் விலகும், டக்குன்னு விலகிறாது. அடுத்ததா மே மாதத்துல இப்ப வந்து மார்ச் மாத இறுதியிலேயே உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் நிகழத்தொகும் துவங்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அந்த மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் விடுபட ஆரம்பிப்பீங்க கும்பராசிக்காரர்கள். அடுத்ததா மே மாதத்துல குரு பெயர்ச்சி ஆகுது, மே பதினாலாம் தேதி. இதுவும் உங்களுக்கு சாதகமான பயிற்சியா இருக்கு. ஏன்னா ரொம்ப நல்ல பயிற்சியா இருக்குன்னு சொல்லலாம். குரு வந்து நாலாம் இடத்துல இருக்காரு இப்போ உங்களுக்கு மே மாதம் வரைக்கும். நாலாம் இடங்கிறது குருவுக்கு அவ்வளோ உகந்த இடமா சொல்லப்படலை. ஏன்னா கேந்திரத்துல சுப கிரகங்கள் அவ்வளோ நல்ல பலன்களை கொடுக்கறது இல்லை. திரிகோணத்துலதான் சுப கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்கும். திரிகோணங்கிறது ஐந்தாம் இடம், ஐந்து ஒன்பது இந்த இடங்களை சொல்லலாம்.
இந்த இடத்துல குரு அமரும் போது எக்கச்சக்கமான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு, அதி அற்புதமான ஒரு இடத்துக்கு உங்களுக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாக போறார் மே பதினாலாம் தேதி. ஐந்தாம் இடத்துல இருக்கிற வர குரு வந்து உங்களுடைய ராசியவே பார்க்க போறார். ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இது. ஏன்னா ராசியில சனி பகவான் ஒரு பாவ கிரகம் இருந்ததுனாலதான் நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அந்த சனி விலகிறது ஒரு சந்தோஷம். இப்ப வந்து குருவோட ஒரு சுப கிரகத்தோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழறது வந்து இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிக்காரர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்க வருகின்ற ஒரு நல்ல ஆண்டாக அமைகிறது. ஐந்தாம் இடத்துக்கு வர குரு உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுப்பார்? உங்களுடைய மன அழுத்தத்தை எல்லாம் குறைச்சு மனசுல ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், ஒரு நிம்மதியை கொடுப்பார், ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பார். அடுத்ததா நோய்வாய்ப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நோயால அவதிப்படுறவங்களுக்கு அதற்கான தீர்வை கொடுப்பார். உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தை கொடுப்பார் குரு. எதுக்கு எதையும் பார்த்து பயந்து போயிருந்த கும்பராசிக்காரர்கள், எதை செய்யவும் பயந்து போயிருந்த, எதை தொட்டாலும் தோல்வி, எதை தொட்டாலும் பிரச்சனை, இப்படியே அனுபவிச்சுட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனிமே ஒரு தைரியம் கிடைக்கும். எதையும் நம்மளால சமாளிக்க முடியும். ஏன்னா ஏழ ஜென்மச்சனிவே பார்த்துட்டோம், இனி என்ன வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தைரியத்தை வந்து குரு உங்களுக்கு கொடுப்பார். வெளியில போனீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை கூட கும்பராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு கிடைச்சிருக்காது. சனி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி சில பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். அந்த பிரச்சனைகள்ல ஒண்ணு, வெளியிடத்துல உங்களை மதிக்கப்படாத ஒரு சூழ்நிலை, சொந்த பந்தத்துக்குள்ள ஒரு மரியாதை கிடைக்காத ஒரு சூழ்நிலை, அதையெல்லாம் குரு இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். ஏன்னா குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுறதுனால உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் அதிகரிக்கும். உங்களை பார்த்து பேசாம போனவங்க கூட இப்ப கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. உங்க மேல ஒரு பிரகாசமான ஒரு லைட் அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பிரகாசமாக போறீங்க கும்பராசிக்காரர்கள். அடுத்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஐந்தாம் இடத்துல இருந்து குரு கொடுப்பார். ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு இனிமே பிறக்கும். கண்டிப்பா இந்த ரெண்டரை வருஷம் மூணு வருஷமா நல்ல சிந்தனைகளை சிந்திக்க முடியாம தான் இருந்திருப்பீங்க. இனிமே ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை, மனசு புத்துணர்ச்சியா இருக்கிறது, இது எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான அனைத்துமே இப்ப கிடைக்கும். குழந்தைகளுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கும். உங்க குழந்தை ஒரு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுக்கு திருமணம் ஆகிறது தான் இவ்வளவு நாளா பிரச்சனையா இருந்ததுன்னா கண்டிப்பா திருமணம் ஆகும். அதனால நீங்க நிம்மதியும் சந்தோஷமும் பெறுவீங்க. அடுத்ததா பதினொன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தை பார்க்கிற குரு என்ன செய்வார்? உங்களுடைய தொழில்ல வேலையில லாபத்தை உங்களுக்கு கொடுப்பார். இது வரைக்கும் பொருளாதார பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நிவாரணத்தை குரு குருவோட பார்வை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எதை எடுத்தாலும் அதுல ஒரு வெற்றியையும் லாபத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். முன்னையெல்லாம் எதை எடுத்தாலும் அதுல ஒரு பிரச்சனை, தோல்வி, இந்த மாதிரி அமைப்பை தான் சனி கொடுத்துட்டு இருந்தார். இப்போ குருவோட பார்வை பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மே மாதத்துக்கு மேல உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ குரு உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததா குரு வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடங்கிறது உங்களுக்கு தந்தை வழியில கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நீங்க அனுபவிக்க வேண்டிய எல்லா பாக்கியங்களும் ஒன்பதாம் இடத்தின் வழியாக தான் கிடைக்கும். அதனால அதை எல்லாமே வந்து உங்களுக்கு குருவோட பார்வை வந்து அதிகப்படுத்தி தர ஒரு அமைப்பு. தந்தை மூலம், தந்தையின் சொத்து மூலம் உங்களுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு ஏற்படுத்துவார். அடுத்ததா ராகு கேது பயிற்சி வரப்போகுது மே பதினெட்டாம் தேதி. இந்த ராகு கேது பயிற்சி என்ன செய்யும், இது என்ன பண்ணுதோ நமக்கு அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா ராகுவும் நல்ல பலனை தான் கொடுப்பார். என்ன ஒரு விசேஷம்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு ராகு உங்களுடைய ராசிக்கே வரப்போறார். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய ராசிக்கு தான் வரப்போறார். ராகு ராசியில இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நல்லது இல்லை. இப்பதான் சனி உங்களுடைய ராசியை விட்டு போயிருக்கிறார். உடனே ராகு வந்து ராசியில உட்கார்ந்திருந்தா இதை விட மோசம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான். ஆனா ராகு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாலேயே குரு பயிற்சியாகி உங்களை உங்க உங்க ராசி மேல தன்னுடைய ஒளியை செலுத்துறார். அப்ப ராகு மேலையும் குருவோட பார்வைப்படுது. ராகு வந்து உங்களுடைய ராசியில சுப ராகுவா அமர போறார். ராகு கொடுக்கக்கூடிய கெட்ட பலன்கள் எல்லாமே மாறி நல்ல பலன்களா ராகு வந்து உங்களுக்கு கொடுக்க போறார். எதையும் சிந்திக்கும் போது ஒரு பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க, எதையும் செயல்படுத்தும் போது ஒரு பிரம்மாண்டமா செயல்படுத்துவீங்க. அந்த மாதிரி ஒரு யோகத்தை ராகு வந்து குருவோட பார்வையை எடுத்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். அடுத்ததா கேது ஏழாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ பெரிய கெடுதலான விஷயம் இல்லை. கேது ஏழாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சாதகம் இல்லாத விஷயம்தான். ஆனாலும் ராகு மாதிரி கேது வந்து கெடுதலா கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லை. அதனால உங்களுடைய திருமண முயற்சிகள்ல, வாழ்க்கை துணை விஷயத்துல சில பல தடைகளை கொடுப்பார் கேது. ஆனா குருவோட நல்ல இருப்பால அந்த தடைகள் எல்லாம் மாறி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க துவங்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த வருஷத்தை ரொம்ப ஆவலா நீங்க எதிர்பார்க்கலாம், உற்சாகமா நீங்க எதிர்கொள்ளலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.